இந்த உலகம் முழுக்க நீங்க தேடி பார்த்தாலும் பெற்ற தாய் போல கரிசனமா இனி உங்களை பாக்குறதுக்கு ஒருத்தவங்க கிடைப்பாங்களா அப்படின்னா தெரியல. இறைவன் நாடினால் வேற யாராவது கொஞ்சம் அதன் பக்கத்துல வர்றவங்க கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். இதெல்லாம் மூளையில ரெக்கார்ட் ஆகல பாத்தீங்களா உங்களுக்கு? தாயோட கஷ்டம் தெரியல, பட்ட பாடு விளங்கல. குழந்தை பிறக்கணும், 10 மாசம் முடிஞ்சாச்சு, இப்ப தலை வெளியே வரணும். பிள்ளை பெற்ற எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும், கணவன்மார்களுக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியாது, எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும். பனிக்குடம் அப்படிங்கிற அந்த ஸ்விம்மிங் பூல் உடஞ்சிரும், அதுக்குள்ளதான் பிள்ளைகள் நீங்க நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ள. அந்த பனிக்குடம் உடஞ்சிரும், ரத்தம் வெளியே வந்துடும், வாளி வாளியா நர்ஸ் ரத்தத்தை எடுத்துட்டு இருப்பாங்க. வாளி வாளியா எடுக்கிற அளவுக்கு உடஞ்சு ஊத்தும். சப்பாத்தி மாவு பனையிற மாதிரி இந்த கருப்பை சுருங்கி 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 விரிய ஆரம்பிச்சிடும். 10 மாசமா உள்ள இருந்த நீங்க வெளியே வரணும், கண்ணுக்கு தெரியாத சிறு துளை வழியாக வெளியே வரணும். தலை வந்து பெருசா இருக்கும், 3 கிலோ 2.5 கிலோ எடை கொண்ட பிள்ளை நீங்கள் வெளியே வரணும். படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப கவனமா கேளுங்க. என் அம்மாவை எனக்கு பிடிக்கலன்னு சொல்ற பிள்ளைகள் ரொம்ப கவனமா கேளுங்க. அந்த பிள்ளை நீங்க வெளியே வரணும், வெளியே வர முடியல, உடனே ஆபரேஷனுக்கு டாக்டர் போக மாட்டாங்க, மயக்க ஊசி போடாம கிழிப்பாங்க. எதன் வழியாக நீங்க வெளியே வரணுமோ பிளேடை வச்சு சர்ன்னு கிழிப்பாங்க. அந்த நரக வேதனை உங்களுக்கு தெரியாது பாத்தீங்களா? ஒரு தாயினுடைய அந்த வேதனை உங்களுக்கு தெரியாது பாத்தீங்களா? அதனால உங்க தாயை உங்களுக்கு பிடிக்கல. ஏற்கனவே உயிர் போகிற வலி, அந்த கருப்பை சுருங்கி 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 விரிஞ்சிட்டு இருக்கும். அதுல மூச்சை இழுத்து உங்க தலையை நோக்கி தள்ளணும். புஷ் பண்ணுங்க, புஷ் பண்ணுங்க, மூச்சை இழுத்து தள்ளுங்க அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. புஷ் பண்ணுங்க. எப்படி முடியும் உங்களால? ஏற்கனவே பல மணி நேரம் வலியில சுருண்டு போயிருப்பாங்க. இந்த வேதனையில எந்த தாயும் என்னால முடியலன்னு சொல்ல மாட்டான். எப்படியாவது என் பிள்ளைய நல்லா கொண்டு வந்துடணும், வெளியே கொண்டு வந்துடணும், நான் செத்துட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய உயிரோடு கொண்டு வந்துடணும். அவ்வளவு வலி. இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது பாத்தீங்களா? ஒரு மருத்துவர், ஒரு விஞ்ஞானி இப்படி எழுதுறாரு, அந்த வலி எப்படி இருக்குமா தெரியுமா? தண்டுவட முடிகிற இடத்துல ஒரு ஆணியை வச்சு சுத்தி ஆள அடிச்சா எப்படி வலிக்குமோ அப்படி இருக்கும் அந்த வலி. உங்களுக்கு அடிச்சு பாப்போமா? பேசுறீங்க, என் தாய் எனக்கு பிடிக்கல, அவ எனக்கு எதிரியா இருக்கா, என்னை திட்டிக்கிட்டே இருக்கா, அவ யார் எனக்கு, அவ எனக்காக என்ன செஞ்சா, நான் எங்காவது போயிடலாம்னு இருக்கேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தெரியுமா அந்த வேதனை தெரியுமா? அதோட ஜெராக்ஸ் கூட நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. வேதனை இப்படி இருக்குங்கிறதோட ஜெராக்ஸ் கூட உங்களுக்கு தெரியாது. அப்படி வளர்க்குறாங்க உங்க தாய். ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க, தெரியாது இந்த பிள்ளைங்களுக்கு. அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்துல உங்களை தாங்கி பாதுகாத்து பராமரிச்சு அத்தனை வலி வேதனைகளையும் கற்பனை கெட்டாதவாறு தாங்கி உங்களை இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஆகப்பெரிய காரணம் உங்கள் தாய். அதுக்கு உடன் நின்று சப்போர்ட் பண்ணி தோள் தூக்கி கொண்டு வந்தது உங்களுடைய தகப்பனார். எப்படி நீங்க சொல்றீங்க உங்களை விட்டுட்டு? எப்படி இன்னொருத்தனோட உங்களால போக முடியுது? எப்படி 8ஆம் கிளாஸ்ல எப்படி இன்ஸ்டாகிராம்ல யாருன்னு தெரியாத ஒருத்தனோட பேசிக்கிட்டு அவன் 4 மாசமா என்ன பேசிட்டு இருந்தான், 4 நாளா சரியா பேச மாட்டேங்கிறான், நான் செத்து போயிடலாம்னு இருக்கிறேன்னு எப்படி சொல்ல முடியுது? இந்த தாய் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியல பாத்தீங்களா?
நான் உணர்ந்தது எப்ப தெரியுமா? இந்த பிள்ளைகளுக்காக நான் சொல்றேன். 9ஆம் வகுப்புல பெட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு ஹாலில் வச்சு நான் ஹாஸ்டல் போறேன் அப்படின்னு புரட்சி பண்ணிட்டு இருந்தேனா, என்னோட தாய் தான் என்னுடைய எதிரி அப்படின்னு நினைச்சேனா, நான் எப்ப தெரியுமா என் தாய்க்காக கருணை கொண்டு ஐயோ நம்ம அம்மா போல யாரும் இல்லையே அப்படின்னு நான் நினைச்சது எப்ப தெரியுமா? நான் வாக்கப்பட்டு போன இடத்துல மிதி வாங்கும் போது நினைச்சேன், சார் நம்மளை எப்படி வச்சிருந்தாங்கல்ல, டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் போட்டு வாட்டர் கேன்ல வச்சு கூடையில வச்சு அதுல ஒரு டவல் வச்சு ஆட்டோ வெளியே வந்து நிற்கும் போது நான் டீச்சரா வேலை செய்யும் போது கூட அது வரைக்கும் இத்தனை பேக்கிங் நடக்கும். பாத்ரூம்ல சுடுதண்ணி வளவி வைக்கிற வரைக்கும் அவங்க செய்வாங்க. அப்படி பார்த்தவங்கள நம்ம எதிரியா நினைச்சிட்டோமே, இன்னைக்கு அதற்கான கூலி கிடைக்குதேன்னு தெரியறதுக்கு 10 வருஷம் ஆயிடுச்சு. அது பிறகு அந்த நிலைமை உங்களுக்கு வர வேண்டாங்கிறதுக்காக சொல்றோம், உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். கண்ணு முன்னாடி பார்க்கணும். தாயை எதிரியா நினைச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடலான்னு போய் பெரிய வலையில சிக்கி இங்க இருக்க பிள்ளைதான் ஈஸியா ஏமாந்துடுறா. இந்த மனநிலையில இருக்க பிள்ளைகள் தான் ஈஸியா ஏமாந்துடுறாங்க. அதனாலதான் தாய்மார்களுக்கு சொல்றோம், உங்க பிள்ளைகளை கெட்ட வார்த்தையால திட்டாதீங்க. என் தோழி ஒருத்தி சொல்லுவா, பிள்ளை என்ன தப்பு பண்ணாலும் சரி, நீ எல்லாம் மக்காவுக்கு தாண்டா இமாமா போகணும்னு திட்டுவாளாம். எப்படின்னு பாருங்க, திட்டுறது செமையான கோவம் வருது, சேட்டை அவ்வளவு சேட்டை, நீ எல்லாம் மக்காவுக்கு தாண்டா இமாமா போகணும். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அந்த கோபத்தை எப்படி டைவர்ட் பண்றாங்க பாருங்க. அப்படி திட்டிய ஒரு தாய், அந்த பேச்சு வாங்கின அந்த பையன் அல்லாஹ் அதை கபூல் செய்து மக்காவுக்கு தலைமை இமாமாக நான் வந்தேன்னு பதிவு செய்து பதிவுகளை நாங்க பாக்குறோம். எப்படி பாருங்க, உங்களுக்கு கோபம் வந்துச்சா நீங்களும் அதே மாதிரி பெருசா ஏதாவது சொல்லிவிடுங்க. நீ எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக தான் ஆகணும்னு சொல்லிவிடுங்க. பாலியல் வன்கொடுமைகளுக்காக நியாயமான தீர்ப்பு கிடைக்கும் அப்படி சொல்லிவிடுங்க. இனிமே நீ எல்லாம் எங்க உருப்பட போற, நீ எல்லாம் என்ன செய்ய போற, நீ எல்லாம் பின்னாடி போய் கஷ்டப்படுவேன்னு சபிக்காதீர்கள். பிள்ளைகள் பலவீனமா இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா அவங்களை கெடுக்குது, திட்டமிட்ட இப்லீசுகளோட வேலை நடக்குது. முஸ்லீம் பிள்ளைகள் கெட்டு போயிடணுங்கிறதுக்கான எல்லா சூழ்ச்சியும் நடக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைகளை வழிநடத்த வேண்டிய மிக பொறுப்பு, பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. உங்க பிள்ளைகளை என்ன பிள்ளைகள் சேட்டை பண்ணாலும் அவங்களை திட்டாதீங்க, அழுதுருங்க, முசல்லாவை விரிச்சு விட்டுருங்க, வேற வழியே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச டெக்னிக் சொல்றேன். அழுது அழுது ஒரு வாய்ஸ் நோட் போட்டு உங்க பிள்ளைக்கு அனுப்பிடுங்க. என்னெல்லாம் உங்க மனசுல தோணுதோ அந்த பரிதவிப்பு எல்லாத்தையும் நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் பேசி, என்னால உன்னை மாத்த முடியலன்னு நான் அல்லாட்ட அழுகிறேன்னு பேசி ஒரு வாய்ஸ் நோட்டை போட்டு அனுப்பிவிட்டுருங்க. அதான் எல்லா பிள்ளைகளுக்கும் மொபைல் கொடுத்துருக்கீங்களே லட்சணமா. முசல்லாவை விரிச்சுங்க. எப்பெல்லாம் கஷ்டமா இருந்துச்சோ அப்பெல்லாம் ரசூல்லா கையில எடுத்த மிகப்பெரிய டெக்னிக் முசல்லா, தொழுகை. தொழுகைக்கு போயிருவாங்க. அவங்க அடைஞ்ச வெற்றி உலகத்துக்கே வெளிச்சமாக வந்த நம்முடைய தலைவர் நமக்கான எக்ஸாம்பிள் இல்லையா? எனவே இந்த இடத்துல பிள்ளைகள் சரியாக இருந்து தாய்மார்கள் சரியா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரு குடும்பத்தை பாதுகாத்துட்டோம். ஒவ்வொரு குடும்பமும் பேணுதலா பாதுகாக்கப்பட்டுருச்சு. தாயை நேசிக்கக்கூடிய பிள்ளையாக அந்த வீட்டு பிள்ளைகள் இருந்துட்டா 99% ஆபத்துகள்ல இருந்து நம்ம பிள்ளைகளை பாதுகாத்துடலாம். நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்கும். அது தாயினுடைய கையில தான் பிரதானமா இருக்கு. தயவு செய்து வீட்டு கஷ்டத்தையும் உங்க கஷ்டத்தையும் சின்ன வயசுல இருந்து பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துங்க.
10th மார்க்கும் 12th மார்க்கும் தான் இன்னைக்கு பிரதானமா இருக்கு நமக்கு. மதரசாக்கு போறாங்களா, என்ன படிச்சாங்க, கேரக்டர் பிஹேவியர் என்னவா இருக்கு, எதுவும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு கிராஸ் செக் பண்ணுங்க. எல்லா அம்மாமார்கள், மதரசா பிள்ளைகள் அல்லது இங்க வந்திருக்க எல்லா பெண்களும் கிராஸ் செக் பண்ணுங்க. உங்களோட பர்தால எந்த டிசைனும் இல்லையான்னு பாருங்க. முத்து முத்துக்களா ஏதாவது ஒட்டி இருக்குதா? ஜிகுனா ஜமிக்கி ஏதாவது ஒட்டி இருக்குதா? எம்ப்ராய்டரி ஏதாவது போட்டுருக்குதா? கண்ணாடி கண்ணாடியாக ஜிகு ஜிகுன்னு ஏதாவது பதிச்சிருக்காங்க பர்தால பாருங்களேன். நீங்க கிராஸ் செக் பண்ணுங்க. கைக்கு மட்டும் டிசைன் வைக்கிறது, கைக்கு மட்டும். ஏன்? கொஞ்சம் பார்க்க லட்சணமா இருக்குங்களே. நம்மளால அடிக்கடி பிரியாணி சாப்பிடுவோம், பிரியாணி செரிக்காது பார்த்தீங்களா? அதனால கொஞ்சம் சாப்பிடும்போது அந்த டிசைனை பார்த்துட்டு சாப்பிட்டோம்னா பிரியாணி செரிச்சிடும். அதுக்காக வைக்கிறது அப்படியா? அப்ப கைக்கு வந்து டிசைன் வச்சு பர்தா போடுறவங்களாம் பிரியாணி செரிப்பதற்காக மட்டுமே போடுகிறோம் அப்படின்னு ஒத்துக்கிறோமா? அல்லாவுக்காக ஒன்று கூடி இருக்க அந்த கூட்டத்துல நம்ம கொஞ்சம் யோசிப்போமே. பர்தா எதுக்காக போடுறோம்? என்னோட உருவ அமைப்பு வெளியே அழகா தெரியக்கூடாது, நான் யார் கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாது, அதனால லூசா ஒரு பர்தாவை போடுவோம். அதானே? அதானே எல்லாரும் சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுங்களேன். ஆமா ஆமான்னு சொன்னவங்களுக்கு அல்லாஹ் தங்க கிண்ணத்துல வேணுங்கிற உணவு சொர்க்கத்தில் தரட்டும். ஆமீன்னு சொல்லிருங்க. ரைட், சொன்னவங்களுக்கு பாக்கியம். ஆமீன். பர்தா அதுதான் போடுறோம். யார் கண்ணுக்கும் நான் அழகா தெரியக்கூடாதுன்னு போடுற பர்தா எப்படிங்க டிசைனர் பர்தாவா இருக்க முடியும்? அதுல எப்படி ஜிமிக்கி ஒட்ட முடியும்? அதுல எப்படி முத்துப்பாசியை ஒட்ட முடியும்? அதுல எப்படி கண்ணாடியை ஒட்ட முடியும்? அதை எப்படி ஃப்ரில் வைக்க முடியும்? அது எப்படி ரொம்ப அலங்காரமா இருக்க முடியும்? யார் கண்ணுக்கும் அழகா தெரியக்கூடாது. இந்த முடி எல்லாரும் மொட்டை அடிச்சு பார்த்தா ரொம்ப அசிங்கமா இருக்கும். இந்த முடி ரொம்ப அழகா இருக்கும் முகத்தோட சேர்த்து முடியை வச்சு பார்க்கும்போது. அதனாலதான் முடியையும் சேர்த்து சுத்தி இருக்கிறோம், மறைச்சிருக்கோம். இப்ப எல்லாம் கல்யாணத்துல ஒரு டிசைன், பிள்ளைகள் இந்த கழுத்தை மட்டும் இப்படி சுத்துறாங்க. இந்த கழுத்து திருப்ப முடியாம அடிபட்டுருச்சுன்னா அந்த கழுத்துக்கு ஒரு கட்டு மாதிரி ஒண்ணு போடுவாங்க, பெல்ட். நம்ம பெல்ட், அந்த பெல்ட் மாதிரி சுத்திட்டு வர்றாளுங்க. இறைவன் நரகத்துல கழுத்தே திருப்ப முடியாம செய்வானா செய்ய மாட்டானா? ஹிஜாப் எதுக்கு? அலங்காரத்தை வெளியே காட்டக்கூடாதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்காங்க. நிக்காஹ்ன்ற பேர்ல கழுத்து பெல்ட் மாதிரி தலையில அந்த கலர் துணியை தலைக்கும் அந்த கழுத்துக்கு மட்டும் சுத்திட்டு வர்றாங்களே, இதை பேரண்ட்ஸ் எப்படி, தாய்மார்கள் எப்படி அனுமதிக்கிறாங்க? எப்படி நம்ம தலைக்கு சுத்துற ஹிஜாப் ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு, இந்த சின்ன பிள்ளைய 2 வயசு பிள்ளைய 3 வயசு பிள்ளையெல்லாம் பொம்பளை பிள்ளைய இது மாதிரி கூட்டங்களை கூட்டு வரும்போது நாங்க பார்ப்போம். ஃபுல்லா டிசைனா ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஸ்டோன் ஒர்க்கா வச்சு பிள்ளைக்கு கலர் கலரா ஹிஜாப் மாட்டிட்டு இருப்பாங்க. நீங்க நியாயமா சொல்லுங்க, 2 வயசு பிள்ளைக்கு ஹிஜாப் தேவையா? 3 வயசு பொம்பளை பிள்ளைக்கு ஹிஜாப் தேவையா? முடிய மறைக்கணுமா? தேவையில்லை. ஹிஜாப் சும்மா இன்ட்ரடியூஸ் பண்ணி என் பிள்ளைக்கு அழகுக்காக நான் ஹிஜாபை மாட்டுறேன்னு மாட்டி விடும்போதே ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. அந்த பிள்ளை என்ன ஆகும்? வளர வளர ஸ்டோன் வச்சு ஹிஜாப் போடுவோம், இப்படிதான் போடணும் போல, அப்படிதான் இருக்கு. இங்க இந்த அரங்கத்துல இருந்து பார்க்கும்போது எத்தனை ஜிகு ஜிகுகள் தெரியும் தெரியுமா லைட்ல?
யார் கண்ணுக்கும் நான் அழகா தெரியக்கூடாது. எப்படி அழகுக்காக இந்த ஜிகு ஜிகு இதெல்லாம் ஒட்டி? இதுல கொடுமை என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க, இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பிள்ளைகள் வீடியோ போடுறாங்க, ஷார்ட்ஸ். இந்த மீடியாக்குள்ள, யூடியூப்குள்ள, இன்ஸ்டாகிராமுக்குள்ள வரும்போது ரொம்ப பேணுதலா நல்ல பிள்ளைகளா வர்றாங்க. அதுல டபுள் ஆக்ட் வேற நடிச்சுக்கிறது. இப்ப நான் பேசினா நமக்கு விளங்காது, நம்ம புத்திக்கு உரைக்காது. என்ன ஒரே பேச்சா ஒரு நேரம் பேசினா இப்படித்தான் கேட்கறது. நடிச்சா நல்லா இருக்குமே, டபுள் ஆக்டிங் பண்ணா நல்லா இருக்குமே. நம்ம மக்களுக்கு எப்படிதான், ஒண்ணு நாடகம் போடணும், இல்ல நடிக்கணும், டபுள் ஆக்டிங்கா காட்டணும். அப்படியே முலாம் பூசி ஜிலேபியை கொண்டு போய் முக்கி சீரால போடுறது பத்தாம தேனை தடவி, தேன்ல போட்டது பத்தாம மில்க் மெய்டுல போட்டு, மில்க் மெய்டுல போட்டது பத்தாம இன்னொரு கோட்டிங் கொடுத்து ஊட்டினாதான் நம்மளுக்கு வந்து விளங்கும், இது ஜிலேபி, இது இனிப்பா தான் இருக்கும் அப்படின்னு. அது நடிக்கிறாங்க, டபுள் ஆக்டா நடிக்கிறாங்க. ஒரு 7 லட்சம் ஃபாலோவர்ஸ் வர்றாங்க. அது வரைக்கும் ஹதீதுகளை பேசி கொண்டிருந்தவங்க இப்ப என்ன செய்யறாங்கன்னா, டிசைனர் புர்கா வாங்குங்கள், புர்கா வாங்குங்கள், இந்த கடையில இப்படி விக்குது, அந்த கடையில இப்படி விக்குது, டிசைனர் பர்தாவை ஜிகு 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 ஜிகுன்னு போட்டுக்கிட்டு ஃபுல் மேக்கப், லிப்ஸ்டிக்ல இருந்து ஐப்ரோஸ்ல இருந்து பிளஷ் ஆம்ல, இங்க ரோஸ் கலர்ல ஏதோ தடவுறதுக்கு பேரு பிளஷ் ஆம். அல்ல கடைசியில பிளஷ் பண்ணி விட்டுருவான், அது விளங்க மாட்டேது. பிளஷ போட்டுட்டு ஃபுல் மேக்கப்ல வந்து டிசைனர் புர்கா வாங்குங்கன்னு ஒரு வியாபாரியாக வந்து நிக்கிறாங்க அந்த புள்ள. இன்னைக்கும் ஹதீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உம்ராக்கு வேற போறோம் அதுல நம்ம. இங்க பூரா இந்த அட்டுழியத்தை பண்ணிட்டு அங்க போய் ரொம்ப பேணுதலா அப்பயும் ஃபுல் மேக்கப் போடதான், அதையும் எல்லாத்தையும் வீடியோவை போட்டு என்ன மேக்கப் உங்களுக்கு? நீங்க எல்லாம் என்ன சொல்ல வர்றீங்க? என்ன டிசைனர் புர்கா வீங்கன்னு ஹதீஸ் பேசிக்கிட்டு, ஒண்ணே ஹதீஸ் பேசுங்க, பேணுதலா இருங்க, இல்லையா வராதீங்க இந்த பக்கமே, எங்கேயாவது போய் சீரழிஞ்சு போங்க. சோசியல் மீடியால இந்த இஸ்லாமிங்கிற பேர்ல இஸ்லாமிய பிள்ளைகள் ரசூலாவின் பேர்ல வந்து செய்யற அவலங்கள் எத்தனை தெரியுமா? எங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. எதுக்கு லைக் போட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்க எங்க போனாலும் அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டு, இதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. என்ன செய்ய சொல்றீங்க? நான் யாரை சொல்றேன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த டபுள் ஆக்ட் வீடியோவெல்லாம் நம்ம பார்த்துதான் இருக்கணும் எல்லாரும். என்ன பண்றது? இந்த பிள்ளைகளே எப்படி இருக்காங்கன்னா, ஒண்ணும் தெரியாத பிள்ளைகளை எதுவுமே தெரியாம வீட்டு கஷ்டத்துக்கோ வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கோ ஆடம்பரத்துக்கோ நான் வந்து டிசைனர் பொருட்களை வாங்குறேன், டிசைனர் பர்தாக்களை வாங்குறேன், அலங்காரத்தை வெளியே காட்டுறேன்னு போற பிள்ளைகளை என்ன சொல்றது? என்ன சொல்றது? என்ன செய்யறது? நீங்க தான் சொல்லணும். இந்த டிசைனர் பர்தாவோட அலப்பறைகள் தாங்க முடியல. இங்கேயுமே நிறைய பேர் டிசைனர் பர்தா போட்டிருக்கோம். நம்ம போட்டிருக்க பர்தால இவ்வளவு டிசைன் இருக்கு. அல்லாஹ் கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? மறுமையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரினும் மேலாக நாம் நேசிக்க வேண்டிய உத்தம தலைவர். அவங்க கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? லூஸான ஒரு துணியை வச்சுதானே உடம்ப போத்திக்க சொன்னேன், இது என்ன டிசைன் டிசைனா போட்டு அழகுக்கு போட்டிருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்டா நம்ம கிட்ட என்ன பதில் இருக்கு? பர்தாவை டைட்டா எப்படிங்க போட முடியும்? உடம்புக்கு ஸ்டிச் அப்படி பண்ண முடியும்? உடல் உருவம் உருவ அமைப்பு வெளியே தெரியக்கூடாது.